செய்தி பத்து. கிறிஸ்துவில் என்ற பதத்தின் உட்பொருள். வேதம் ஒரு புதிர், அதில் ஏராளமான ரகசியங்கள் அடங்கியுள்ளன. தேவன் ஒரு பரம ரகசியம். அந்த பரம ரகசியம் யார் என்று சொன்னால் கிறிஸ்து. கிறிஸ்து மீண்டுமாக ஒரு பரம ரகசியம், அது எதென்றால் சபை. இப்படி வேதத்தில் அநேக பரம ரகசியங்கள் உள்ளன. அண்ட் கிறிஸ்து பரம்புதிரானவர். கிறிஸ்து சகலத்தை உள்ளடக்கினவர். கிறிஸ்து பரந்து விரிந்தவர். ஓ கிறிஸ்து தீர்ந்து போகாதவர். கிறிஸ்துவை நான் முழுவதுமாக அறிந்து விட்டேன் என்று நாம் சொல்ல முடியாது. நித்தியத்திலும் கூட நாம் கிறிஸ்துவை அறிந்து கொண்டே இருப்போம். வேதத்தில் கிறிஸ்துவில் என்ற ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் அந்த பதத்தை தமிழ் வேதாகமம் அநேக இடங்களிலே கிறிஸ்துவுக்குள் என்று மொழிபெயர்த்திருக்கிறது. கிறிஸ்துவில் என்று சொன்னாலும் சரி, கிறிஸ்துவுக்குள் என்று சொன்னாலும் சரி, இந்த பதம் மிக ஆழமானது. இந்த செய்தியில் கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்ற பதத்தின் உட்பொருள், முக்கியமான அர்த்தம் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவில் என்ற பதம் முக்கியமாக கிறிஸ்துவுடனான ஒரு சேர்க்கையையும் கிறிஸ்துவை ஒரு மண்டலம் அல்லது வழிவகையாகவும் காட்டுகிறது. கலாத்தியர் ரெண்டு பதினைந்து, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை, மாறாக இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசுவாசத்தின் மூலம் நீதிமானாக்கப்படுகிறான். கொலோசேயர் ஒன்று பதினாறு, அவரில் அல்லது கிறிஸ்துவில் அல்லது அவருக்குள் சகலமும் படைக்கப்பட்டன. கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்றால் கிறிஸ்துவுடனான ஒரு ஜீவாதார சேர்க்கை என்று பொருள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் என்ற பதத்தை நாம் இங்கு பார்க்கிறோம். ஒன்று யோவான் ரெண்டு ஐந்து, நான் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். இங்கு அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் என்பது கிறிஸ்துவுடனான ஜீவாதார சேர்க்கையை குறிக்கிறது. ஸோ இப்படி கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்றால் கிறிஸ்துவுடனான ஒரு ஜீவாதார சேர்க்கை என்று பொருள். தேவனுடைய பொருளாட்சியில் கிறிஸ்து ஒரு மண்டலமாக அல்லது வழிவகையாகவும் இருக்கிறார். கொலோசையர் ஒன்று பதினாறு பதினேழு, அவருக்குள் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டன. அவருக்குள் என்பது கிறிஸ்துவுக்குள் அல்லது அவரில், கிறிஸ்துவில் எல்லாம் படைக்கப்பட்டன. அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. இப்படி கிறிஸ்து வழிவகையாகவும் கிறிஸ்து வழி ஒரு மண்டலமாகவும் இருக்கிறார். எனவே கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்ற பதம் கிறிஸ்துவுடனான ஒரு ஜீவாதார சேர்க்கையை குறிக்கிறது. இன்னொரு பக்கத்தில் கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்ற பதம் ஒரு மண்டலத்தை, கிறிஸ்து ஒரு மண்டலமாக அல்லது ஒரு வழிவகையாக இருக்கிறார் என்பதை குறிக்கிறது. கிறிஸ்துவில் அதாவது கிறிஸ்துவுக்குள் அல்லது கிறிஸ்துவை வழிவகையாக கொண்டு பழைய படைப்பும் புதிய படைப்பும் படைக்கப்பட்டன. கொலோசியர் ஒன்று பதினைந்து. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். கொலோசியர் ஒன்று பதினெட்டு. எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற்பேர பேருமானவர். பழைய படைப்பில் எல்லாம் கிறிஸ்துவிலும் அல்லது கிறிஸ்துவுக்குள்ளும், கிறிஸ்து மூலமும் அல்லது கிறிஸ்து வழியாகவும், கிறிஸ்து என்ற மண்டலத்திலும், கிறிஸ்துவுக்கு என்றும் படைக்கப்பட்டன. கொலோசியர் ஒன்று பதினாறு. அவருக்குள் அல்லது கிறிஸ்துவுக்குள் அல்லது கிறிஸ்துவில் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கு என்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. யோவான் மூன்று ஒன்று மூன்று. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. எபேசியர் ரெண்டு பத்து பதினைந்து. நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய தலை சிறந்த படைப்பாயிருக்கிறோம். இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனிதனாக சிருஷ்டித்தார். கொலோசியர் ஒன்று பதினெட்டு. அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர். எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்த முதற்பேருமானவர். தேவன் கிறிஸ்துவில் இருக்கிறார். தேவன் கிறிஸ்துவில் நமக்குள் வருகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது. தேவன் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கினார். யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று. நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். இது பிதாவும் குமாரனும் வருவதை குறிக்கிறது. தேவத்துவத்தின் முழுமையும் கிறிஸ்துவில் குடியிருந்தது. கொலோசெயர் ரெண்டு ஒன்பது. தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருந்தது. கிறிஸ்துவுக்குள் வாசமாயிருந்தது. கிறிஸ்துவில் வாசமாயிருந்தது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்னு இருபத்தி மூணு. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ஆட்டுக்குட்டியானவர் விளக்கு, அவருக்குள் தேவன் ஒளியாக இருக்கிறார். கிறிஸ்துவில் மட்டுமே தேவன் நமக்குள் வர முடியும். ரோமர் எட்டு ஒன்பது பத்து. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருக்கிறார். தேவனுடைய ஆவி, கிறிஸ்துவினுடைய ஆவி ரெண்டும் ஒரே ஆவி. கிறிஸ்து மூன்று ஒன்று. எனவே கிறிஸ்துவில் தேவன் நம்மிடத்தில் வருகிறார். யோவான் பதினேழு இருபத்தி மூன்று. நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். பிதாவை கிறிஸ்து தனக்குள் அடக்கிக் கொண்டு நமக்குள் வருகிறார். தேவன் நம்மை கிறிஸ்துவில் தெரிந்து கொண்டார்.
கிறிஸ்துவில் நம்மை படைத்தார். எபேசியர் ஒன்று நான்கு. அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு. தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். சாயல், ரூபம், இது கிறிஸ்துவை குறிக்கிறது. தேவன் கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். ரோமர் பதினாறு பதிமூன்று. கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபஸ், கர்த்தருக்குள், கர்த்தரில். ஒன்று பேதுரு ஒன்று ரெண்டு. பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாகுதலுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நாம் கிறிஸ்துவுக்குள் அல்லது கிறிஸ்துவில் உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே தெரிந்து கொள்ளப்பட்டோம். தேவன் மனிதனை கிறிஸ்துவில் படைத்தார் அல்லது கிறிஸ்துவுக்குள்ளாக படைத்தார் அல்லது கிறிஸ்து என்ற மண்டலத்திலே படைத்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு. தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார். கொலோசியர் ஒன்று பதினைந்து. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபம். இது கிறிஸ்துவை குறிக்கிறது. கிறிஸ்துதான் தேவனுடைய சாயல். எனவே தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார் என்றால் தேவன் கிறிஸ்துவின்படி மனுஷனை சிருஷ்டித்தார் அல்லது தேவன் கிறிஸ்துவிலும் கிறிஸ்து என்ற மண்டலத்திலும் மனிதனை படைத்தார். ஒரு நாள் இந்த மனிதன் கிறிஸ்துவால் பிடிக்கப்பட்டு கிறிஸ்துவால் நிரப்பப்படுவான் என்பதற்காக தேவன் மனிதனை கிறிஸ்துவில் படைத்தார். தேவன் நம்மை கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார். தேவன் நம்மை கிறிஸ்துவில் படைத்தார். மீட்பு கிறிஸ்துவில் இருக்கிறது, ரட்சிப்பும் கிறிஸ்துவில் இருக்கிறது. யாத்திராகமம் எட்டு இருபத்தி மூணு. உன் ஜனங்களுக்கும் என் ஜ என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் நடுவிலே நான் மீட்பை வைப்பேன். இது பழைய ஏற்பாட்டில் யெகோவா தேவன் சொல்கிறார். பார்வோனை பா எகிப்து மன்னன் பார்வோனை பார்வோனை பார்த்து சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒம்பது, அவர் தமது ஜனங்களுக்கு மீட்பை அனுப்பினார். லூக்கா ரெண்டு இருபத்தெட்டு முப்பது. அவன் அவரை தன் கைகள் ஏந்து கொண்டு உம்முடைய ரட்சிப்பை என் கண்கள் கண்டது என்றான். இது சிமியோன் ஆலயத்துக்கு கொண்டு வந்த குழந்தை இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு சொல்கிறான், உம்முடைய ரட்சிப்பை என் கண்கள் கண்டது என்று. கிறிஸ்துதான் ரட்சிப்பு. கிறிஸ்துவில் தான் ரட்சிப்பு இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு வெளியே ரட்சிப்பு கிடையாது. மீட்பு கிறிஸ்துவில் இருக்கிறது. ரோமர் மூன்று இருபத்தி நான்கு. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பு. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்று எட்டு. உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து உலகம் கிறிஸ்து உலகம் தோற்றத்திற்கு முன்பாக அடிக்கப்பட்டு விட்டார். எனவே ரட்சிப்பு, மீட்பு, கிறிஸ்துவின் மீட்பு பழைய ஏற்பாட்டிலும் கிரியை செய்தது. அதனால்தான் இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்தில் இருந்த எல்லா வாதைகளுக்கும் விலகி இருக்க முடிந்தது. ஏனென்றால் ஆட்டுக்குட்டியானவராகிய கிறிஸ்து உலக தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்டு விட்டார். எனவே மீட்பு உலகம் தோன்றினதிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எபிரேயர் ஒன்று ப ஒன்பது பனிரெண்டு. தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அத்தரா இயேசு கிறிஸ்து ஒரே தரம் கல்வாரியிலே பாடு சிலுவையிலே மரித்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தினாலே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ரட்சிப்பு கிறிஸ்துவில் இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்து. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினாலே உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ளும்படி சகித்தார். கிறிஸ்து இயேசுவினாலே உண்டான ரட்சிப்பு. ஸோ ரட்சிப்பு இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறது. எபிரேயர் ஐந்து ஒன்பது. மேலும் பூரணரான பின்பு நமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமானார். இப்படியாக கிறிஸ்துவில் என்ற பதம் முக்கியமாக கிறிஸ்துவுடனான ஒரு ஜீவாதார சேர்க்கையை குறிக்கிறது. இன்னொரு அர்த்தத்தில் கிறிஸ்துவை ஒரு மண்டலமாகவும் ஒரு வழிவகையாகவும் காட்டுகிறது. தேவனுடைய பொருளாட்சியில் கிறிஸ்து ஒரு மண்டலமாகவும் ஒரு வழிவகையாகவும் இருக்கிறார். அதாவது கிறிஸ்துவை வழிவகையாக கொண்டு பழைய படைப்பும் புதிய படைப்பும் படைக்கப்பட்டன. பழைய படைப்பில் எல்லாம் கிறிஸ்துவிலும் கிறிஸ்து மூலமும் கிறிஸ்துவுக்கென்றும் படைக்கப்பட்டன. புதிய படைப்பு கிறிஸ்துவில் படைக்கப்பட்டது. கிறிஸ்துவை மண்டலமாகவும் வழிவகையாகவும் கொண்டு படைக்கப்பட்டது. தேவன் கிறிஸ்துவில் இருக்கிறார். தேவன் கிறிஸ்துவில் நமக்குள் வருகிறார். தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் முழுமையும் கிறிஸ்துவில் குடியிருந்தது. கிறிஸ்துவில் மட்டுமே தேவன் நமக்குள் வர முடியும். கிறிஸ்து இல்லாமல் தேவன் நமக்குள் வர முடியாது. தேவன் நம்மை கிறிஸ்துவில் தெரிந்து கொண்டார். கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்ற பதம் புதிய ஏற்பாட்டில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய விசுவாசம் கூட கிறிஸ்துவில் தான் இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கிறது. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு ஜீவாதார சேர்க்கைக்குள் செல்லும்போது நாம் விசுவாசத்தை பெறுகிறோம். நம்முடைய விசுவாசம் கூட கிறிஸ்து தான். எல்லாமே கிறிஸ்து தான். கிறிஸ்து சகலத்தையும் உள்ளடக்கினவர். கிறிஸ்து பரந்து விரிந்தவர். கிறிஸ்து தீர்ந்து போகாதவர். நித்தியத்திலும் நாம் கிறிஸ்துவை அறிந்து கொண்டிருப்போம். கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்ற பதம் மிக ஆழமானது. அந்த பதத்துக்குள்ளாக நாம் புகுந்து செல்ல வேண்டும், கடந்து செல்ல வேண்டும். அதன் ஆழத்தை வருங்காலத்தில் நாம் நம்முடைய ஆவியை இயக்கி வேதத்தை படித்து நாம் அறிந்து கொள்வோமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord. Hallelujah. Amen.